Hello friends, welcome to DK Lifestyle. நம்ம DK Lifestyleல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான Baby Corn pepper fry தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை ஒரு முறை செஞ்சிட்டோம்னா திரும்ப திரும்ப சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு வந்து இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மட்டனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் பேபிகார்ன் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த பேபிகார்னை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை வந்து ஸ்மால் ஸ்மால் பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ நான் வந்து ஒரு பேபிகார்ன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா சேர்த்துக்கலாம். அதே 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த பேபிகார்னுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாப்பொடி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாவு பத்தாட்டி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா உருட்டும். இது கூடிய மசாலாவை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, 2 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா, 2 வந்து வரமிளகா. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து மிக்சியில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய பேபிகார்னை வந்து போட்டு சேர்த்துடலாம். அதாவது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. பாருங்கள், இப்போ வந்து பேபிகார்ன் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பேபிகார்னையும் இந்த மாதிரி வந்து பொரித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையுமே பொரித்து எடுத்து வச்சுட்டேன். நல்லா வந்து வெந்திருக்கணும். நம்ம மாவு எல்லாமே வந்து அது நல்லா கோட்டாகி வந்திருக்கணும். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் நான் 2 மீடியம் சைஸ் ஆனியனை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஆனியன் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தக்கூடிய மசாலாவை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போது நம்ம பொரிச்சு வச்சுக்கக்கூடிய பேபிகானையுமே சேர்த்து அதையும் வந்துமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மசாலாவோட நல்லா கோட்டாகட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க மசாலா வந்து அந்த பேபிகானெல்லாம் நல்லா கோட்டாயிடுச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு மூடி போட்டு மட்டும் மூடி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லி கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான பேபிகார்ன் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பேபிகார்ன் கிடைக்கும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இதே அளவோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.